விஜய் கட்சியில் சேரும் sengottaiyan அடுத்தது என்ன? desiyapaarvai channel நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். sengottaiyan மிக மிக சீனியர். 1970லேருந்து admk ஆரம்பித்த போதுலேருந்து அவர் மிக முக்கிய தலகர்த்தா, பல தடவை முக்கிய மந்திரிகளாக இருந்தார். 1991 96 ஜெயலலிதா அமைச்சரவையில் இருந்தார். பிறகு 2001 ஜெயலலிதா ஆட்சி வரும்போது அவருக்கு பதவி கொடுக்கல. அப்புறம் 2011 தான் வந்தார், திரும்ப டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். sengottaiyan மிக சிறந்தவர், மிக சிறந்த வியூக வகுப்பாளர்னு அப்போ சொல்லுவாங்க. ஜெயலலிதாலாம் அப்போ டூர் போகிறதா இருந்தால் இவர் தான் பிளானராக இருப்பார். எடப்பாடிக்கும் சீனியர். ஆக்சுவலாக அவர் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும். பட் அவரிடம் முதலமைச்சர் ஆவதற்கான பல தகுதிகள் அனைத்தும் இருந்தாலும் மிக முக்கியமான தகுதியான வைட்டமின் பா இல்லைன்னு சொல்லுவாங்க அப்போ கூவத்தூரில். அந்த sengottaiyan அப்புறம் அப்படி இப்படி இருந்தார். யார் எடப்பாடி ஆட்சியில். ஏன்னா எடப்பாடியை விட அவர் சீனியர். அப்புறம் இப்போ பல சிக்கல்கள் இருந்தது. இப்போ விஜய் கட்சியில் சேர்றதா சொல்லியிருக்கார். காரணம், அவர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர், பக்கத்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் எடப்பாடி. எடப்பாடியை விட இவர் சீனியர் என்பதால் எடப்பாடி கீழே இருக்கிறது அவருக்கு இப்போ கட்சி ரீதியாகவும் சங்கடம். வெளியில் போகிறதுன்னு முடிவெடுத்திருக்காரு. அதனால தான் பல விஷயங்கள் செய்தார். அப்புறம் திமுகவில் போகலான்னா ஈரோட்டில் கீழே முத்துசாமி ஏற்கனவே ஆதிக்கமாக இருக்கார். செந்தில் பாலாஜிலாம் இருக்கும்போது இவருக்கு அங்கே ஸ்பேஸ் இருக்குமா தெரியாது. ஏன்னா முத்துசாமியும் அதிமுகலேருந்து வந்தவர், பிஜேபியில் இணைய முடியாது. இப்போ விஜய் கட்சியில் சார் ஆதவ் அர்ஜுனா இணைக்க சேர்க்க முயற்சி செய்ததாக சொல்லப்படுது. இப்போ சேர்ந்துருக்காரு. இவருடைய கேரக்டர் என்ன இருக்கும்? நாமினலாக பண்ருட்டி ராமச்சந்திரன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஏனென்றால் இவர் திமுகவில் போனாக்கா பெரிய செல்வாக்கு இருக்காது, பாஜகவில் சேர முடியாது, நாம் தமிழரில் சேர முடியாது, அதிமுகவில் இருக்க முடியாது. வேறு வழி அவர் விஜய் கட்சிக்கு தான் போவார். இதனால் விஜய் கட்சிக்கு பெரிய பலம்னா செங்கோட்டையனால் பெரிய பலம் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு லைட்டாக ஒரு பர்செப்ஷன் உருவாகலாம். பட் இப்போ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட sengottaiyan விஜய் கட்சியில் சேர்ந்த விஜய் admk பாஜக கூட்டணி பக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை 2026 தேர்தல் என்பது தான் நமக்கு புரிகிறது. அவ்வாறு இருந்தால் தமிழகத்தில் வேறு கூட்டணிகள் வேறு மாதிரி அமையலாம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் விஜய் பாஜக கூட்டணியில் வரவில்லை என்பதை தான் காட்டுகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.